போனா கஞ்சி கவலம் உழைக்கிறவங்க கொடுக்க மாட்டார். ரோடு சைடுல உட்காந்து ஏம்பா சோர்வாகிற இந்த கஞ்சி சாப்பிட்டு போ. அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்த நாம் இன்று கஞ்சிக்கும் இந்த நூத்தி நாற்பத்தி ஒன்பது இந்த இந்த படுகொலை செய்யக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையை படுகொலை இந்த இந்த ஜீவனை நீக்குவதற்கும் ஏழு நாளா நாங்க போராடுறோம். பதினேழு போராட்டங்களை தாண்டி எடுத்துட்டோம். கஜினி முகமது மிஞ்சிட்டோம். ஆனா எங்க வாழ்க்கைக்கு என்ன விடியல் கிடைக்கலன்னா இது இந்த நாட்டினுடைய அலங்கோலம் இல்ல, இது அலங்கோலம் இல்ல, இது எதிர்காலத்தினுடைய அவக்கோலம். இது கண்டிப்பாக மாறும். அதற்காக அண்ணன் உட்கார்ந்து இது தவக்கோலம், இது நவக்கோலம், நிச்சயமா மாறும். நாங்கள் விதை இந்த மண்ணில் எதை விதைக்கிறோமோ அதுதான் அங்கு விருட்சமாய் நிற்கும். நாங்கள் நல்லனவற்றை விதைக்க ஆசைப்படுகிறோம்.
எந்திரிச்சு நல்லா தெரிய போகுது. ஏன் நிக்கிறீங்க? அங்க மகளிர் நிக்கிறாங்களா? மகளிர் நிக்கிறாங்களா இங்க வந்து? எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னவோ எல்லாரும் கூட்டம் எதிர்பார்க்குறோம். கூட்டம் கட்டி ஏன் நிக்கிறீங்க?
காப்பாற்ற முடியாது. ஆனா ஒரு ஆசிரியர் அத்தனை மாணவரையும் காப்பாற்ற
அதாவது என்னன்னா, பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சார் தற்காலிக ஆசிரியர் நியமனம் சொன்னாங்க. சிஓ ஆஃபீஸ், DO ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க. விண்ணப்பத்தை கொடுத்தோம். இத்தனை சகோதரிகள் வந்து இதுல வந்து விண்ணப்பத்தை கொடுத்து இந்த ஸ்கூல்ல போய் அலைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் அலைஞ்சிருக்கிறாங்க. ஆனா எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போனாலும் பணி இல்லை. ஒரே வார்த்தை. இதுக்கு காரணம் என்ன? எதுக்கு அறிக்கை கொடுக்க வேண்டும்? சொல்லுங்க. அறிக்கை எதுக்கு தர வேணும்?
ஒரு ஒரு டீச்சர் கூட தேவைப்படலையா?
இல்லம் தேடி கல்வியில என்னங்க சார் அவங்க படிச்சுட்டு வந்தாங்க?
அத்தனை வருஷத்துல ஒரு டீச்சர் கூட இந்த தமிழ்நாட்டுக்கு தேவைப்படலையா? தேவைப்படவே இல்லையா? எத்தனையா திறக்கிறீங்க? ஸ்கூல்ல ஆர்டர் கொடுக்க.